வணக்கம். V S ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் சிம்ம ராசி தமிழ் புத்தாண்டு ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை. சிம்ம ராசிக்காரர்களுக்கு வருகின்ற பதினாலு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தமிழ் புத்தாண்டு பனிரெண்டு மாதம், அதாவது ஓராண்டு காலத்திற்கு எத்தகையான சிறப்பான பலன்கள். ஒரு பக்கம் அஷ்டம சனி, இன்னொரு பக்கம் ஜென்மத்தில் கேது, ஏழாம் ராசியில் ராகு. இருப்பதிலேயே மிகவும் சிறப்பான பலன்களை தரக்கூடிய ஸ்தானத்தில் குரு பகவான். மற்ற உபகிரகங்கள் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன். இந்த உபகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ஐந்து கிரகங்களும் ராஜகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி, ராகு, கேது, குருவை பற்றி சிறு விளக்கமாகவே பலன்களை பார்த்து விடலாம். எப்பவுமே எந்த கிரகங்கள் மாற்றம் பெற்று எந்த நிலையில் அமர்ந்தாலும் நமக்கு நம்மை காப்பாற்றக்கூடிய மிகப்பெரிய ஒரு இறை சக்தி சொந்த ஜாதகம். ஜாதகத்தை முழுமையாக நம்பக்கூடிய ஒவ்வொருவருக்கும் சொந்த ஜாதகம் என்பது கட்டாயம் இருக்கும். அந்த ஜாதகத்தில் நடப்பு தசா, அதாவது இப்பொழுது நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசாவாகப்பட்டது சுபகிரகங்களுடைய தசாவாக இருக்க வேண்டும். அந்த சுபகிரகங்கள் கூட ஆறு எட்டில் அமராமல் நீசப்பகை பெறாமல் இருந்தால் எந்த கிரகங்கள் மாற்றம் பெற்று அமர்ந்தாலும் பயம் இருக்காது. அஷ்டம சனி வந்தாச்சே என்ன நடக்குமோ என்ற பயம் கூட இருக்காது. சாதாரணமாகவே கடந்து செல்லலாம். இது திருமணம் ஆகாதவர்களுக்கு அவ்வளவு பாதிப்புகளை தராது. ஓரளவுக்கு தாக்கு பிடிக்க முடியும் நல்ல தசாவாக இருந்தால். யாரையெல்லாம் சனி பகவான் குரு பகவான் ராகு கேதுக்கள் அதிகப்படியான கஷ்டங்களும் நஷ்டங்களும் இழப்புகளும் தந்து விடுவார்கள் என்றால், பொறுப்புகளை சுமக்கின்ற ஒவ்வொரு சிம்ம ராசிக்காரர்களும் மிக கவனமாக கையாள வேண்டிய காலகட்டம் இது. பொறுப்புகள்னால் ஒரு தொழில் செய்கிறீங்கன்னு கேட்டிங்கனாக்கா அதில் முதலாளியாக இருக்கணும், இல்லை குடும்ப தலைவனாக இருக்கணும், குடும்ப தலைவியாக இருக்கணும், இல்லை சொந்தமாக வியாபாரம் செய்கிறவங்களாக இருக்கணும். அவங்களுக்கு தான் அதிகப்படியான கஷ்டங்கள் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா உங்களை மட்டும் காப்பாற்றக்கூடிய நிலையில் நீங்கள் இருக்கவே முடியாது. தொழில் செய்யணும்னு கேட்டிங்கனாக்கா உங்கள்கிட்ட வேலை செய்கிறவங்களையும் நீங்கள் சரி செய்யணும், வரவு செலவை பார்க்கணும். வியாபாரியாக இருந்தாலும் அப்படித்தான். குடும்ப தலைவன் தலைவியாக இருந்தால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவரையும் ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வருவதற்குண்டான வழியை செய்யக்கூடிய நிலையில் இருப்ப இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்கள் தான் மிக மிக கவனமாக இருக்கணும். பேச்சுக்கு மதிப்பு இருக்காது. உங்களுடைய வார்த்தைகளை உதாசனப்படுத்துவாங்க. ஏன் உங்களையே உதாசனப்படுத்துவாங்க. வார்த்தை என்கின்ற அம்பால் குத்தி கிழிக்கக்கூடிய காலகட்டம்தான் இது. நல்லதே செய்தாலும் கெட்டது தேடி வரக்கூடிய காலகட்டம்தான் ராகு கேது சனி பாதகமாக இருக்கின்ற காலம். எத்தனை கிரகங்கள் பாதகமாக இருந்தாலும் குரு பகவான் பதினோராம் இடத்தில் இருக்கும் வரையில் உங்களுக்கு பெரிதளவு துன்பங்கள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்காது. ஆனால் அவ்வப்போது ஏதோ ஒரு பிரச்சனை வருது, மனசை கஷ்டப்படுத்துது, இது எல்லாம் ஏன் தான் நடக்குதுன்னு தெரியல என்கின்ற அளவுக்கு உங்களுடைய மனம் ஒரு விரக்தி, மன கஷ்டம், துன்பத்தை நோக்கி செல்லக்கூடிய அமைப்பில் இருந்துடும். திருமணம் ஆகாதவர்களுக்கு ஒரு பலனும் திருமணம் ஆனவர்களுக்கு ஒரு பலனும் சொல்கிறோம் இல்லையா? ஏன்னு கேட்டாக்கா திருமணம் ஆகாமல் இருந்தால் அவங்களுக்கு பாதிப்பே இருக்காதான்னு கேட்டிங்கன்னாக்கா பாதிப்பு இருக்கும். அந்த பாதிப்பை சாதாரணமாகவே கடந்து சென்று விடலாம். அப்படி கஷ்டம் வந்தாலும் அவங்கள மட்டும்தான் அது பாதிப்புக்குள்ளாக்கும். ஒரு குடும்பம்னு இருந்தால் ஒரே ஒரு சின்ன கஷ்டம் வந்தால் கூட குடும்பமே பாதிக்கப்படும் இல்லையா? அதனால தான் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும், திருமணம் ஆகாதவர்களுக்கு ஓரளவுக்கு தாக்கு பிடிக்கலாம். இந்த நிலையில் ஒன்பது கிரகங்களும் இந்த தமிழ் புத்தாண்டிலிருந்து அடுத்த தமிழ் புத்தாண்டு வரையில் எந்த நிலையில் பலன்களை கொடுக்க போகிறது என்பதை பார்க்கலாம். முதலில் குரு பகவான் ராசிக்கு பதினொன்றில் அமருவது.
ராசிக்கு பதினொன்றில் அமர்ந்த உடனே அள்ளி கொடுப்பாரா கிள்ளி கொடுப்பாரான்னா, முதலில் ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா அது நல்ல நிலையில் இருக்கணும். அப்படி நடந்தால் கட்டாயமாக குரு பகவான் நன்மையை செய்வார். பதினோராம் இடத்தில் அமருகின்ற குரு பகவான் நன்மைகளை செய்தே ஆக வேண்டும். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, பத்தாம் இடத்தில் இருக்கும்போது தொழில், வியாபாரம், குடும்பம், பண பரிவர்த்தனை, கொடுக்கல் வாங்கல், கடன் தொல்லை, இந்த விஷயங்களில் உங்களை பந்தாடியிருப்பார். வருவதும் போவதும் இருப்பதும் நடப்பதும், அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா உடல்நிலையில் பாதிப்பு என்று பல வகையிலும் கஷ்டங்களை கொடுப்பது தான் பத்தாம் இடத்தில் குரு பகவான் இருந்தால். பதினோராம் இடம் என்பது நினைத்ததெல்லாம் கைகூடக்கூடிய ஒரு நல்ல ஸ்தானம், நல்ல பலன்களை தரணும். ஆனால் சனி பகவான் தவறான இடத்தில் இருக்கிறார். ராகு கேதுக்கள் பாதகமான இடத்துல இருக்காங்க. இப்போது ராகு கேது சனி இந்த மூன்று கிரகங்களும் தரக்கூடிய கெடு பலன்களை தடுத்து அதற்கு பிறகுதான் உங்களுக்கு நற்பலன்களை செய்யணும். குரு பகவான் வந்துட்டார், இனிமேல் உங்களுக்கு கோட்டீஸ்வர யோகம்தான் கிடைக்க போகிறதுன்னு நாம் சொல்லக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, ராஜ கிரகங்களில் வலிமையான கிரகம் குரு பகவானாக இருந்தாலும் ராகு கேதுக்கள் என்பவர் மாய கிரகம். சனி பகவான் சனி பகவான் ஒரு புரியாத புதிர் கிரகம். அஷ்டம சனியாக வந்தால் ஆட்டி படைக்காமல் போக மாட்டார். ஆனால் இதே சனி பகவான் அனுபவ பாடங்களை கொடுப்பார். இவங்களை நம்பினது தப்பு. நம்பிக்கையானவங்க இந்த பூமியில் யாருமே இல்லை. நம்மளை நாம் நம்பி நம்ம உடம்பை காப்பாற்றி, நம்ம செய்கிற தொழிலை காப்பாற்றி, நமக்கு நம்ம குடும்பத்தையும் காப்பாற்றி இருந்தால் இப்படியெல்லாம் நாம் கஷ்டப்பட்டிருப்போமா என்பதை உணர்த்துவார். சனி பகவான் கெட்டவர் கிடையாது. அனுபவ பாடங்களை கொடுப்பதும் தவறான பாதையில் சென்றவர்களை திருத்தி கொண்டு வருவது தான் சனி பகவான் செய்வார். எப்பவுமே உண்மையை சொன்னாக்கா அவங்கள ஓரமாக ஒதுக்கி வச்சிடுவாங்க. பொய்யின் பின்னாடி அலைவது தான் மனிதர்களுடைய இயல்பான குணம். அந்த வகையில் சனி பகவான் செய்கின்ற கெடு பலன்களையும் குரு பகவான் தான் தடுக்கணும். ராகு கேதுக்கள் தருகின்ற பாதக பலன்களையும் குரு பகவான் தான் தடுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவர் ஒருத்தர் தான் நல்லா இருக்கிறாரு.
இந்த மூன்று கிரகங்களுடைய பாதகத்தை தடுத்து உங்களுக்கு முடிந்த அளவுக்கு நற்பலன்களை செய்வார். ஒன்று, உபகிரகங்கள் வலிமையாக இருக்கிறது. ஆனால் உபகிரகங்கள் ஆண்டு ஒரு வருஷம் பூரா நற்பலன்கள் செய்ய முடியாது. ஒரு மாதம் நல்லது செய்யும், மற்றொரு மாதம் கெடு பலன்களை தந்துவிடும். ஜாதகத்தை பாருங்கள், பொறுமையாக பாருங்கள். நல்ல ஜோதிடத்தில் சென்று பொறுமையாக அமர்ந்து எப்படி இருக்குது தசா, கஷ்டங்கள் வரும் நஷ்டங்கள் வரும் எல்லாமே சொல்கிறாங்க. ஒரு சிலர் நல்லது நடக்கணும்னு சொல்கிறாங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். சுபகிரகங்களுடைய தசாவாக இருக்கணும். சுபகிரகங்கள்னால் யார்? சந்திரன், புதன், சுக்கிரன், குரு. இந்த நான்கு கிரகங்கள் தான் சுபகிரகம். பாவ கிரகங்களாக இருந்தால் ரொம்ப கஷ்டங்களை கொடுத்துருமான்னு கேட்டிங்கன்னாக்கா, பாவ கிரகங்களாக இருந்தால் கூட ஆட்சி உச்சம் பெற்று கேந்திர திரிகோணங்களில் அமர்ந்த கிரகங்களாக இருந்தால் படு பாதகத்தை செய்து விடாது. இருந்தாலும் பாதகம் இருக்கும். சுபகிரகங்களுடைய தசாவாக இருந்து அவங்க நீசம் பெறாமல் இருக்கணும், ஆறு எட்டில் அமராமல் இருக்கணும். அப்படி இருந்தால் உங்களால் இந்த அஷ்டம சனியை சாதாரணமாகவே கடந்து வர முடியும். எதற்காக சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னாக்கா, உங்களுக்கு வரக்கூடியது எல்லாமே கெட்ட காலமாக இருக்குது. சனி பகவான் ரெண்டரை வருஷன்றது முப்பது மாதம். முப்பது மாதமும் உங்களுக்கு தொடர்ந்து துன்பங்களேவே தந்துக்கிட்டு இருக்க மாட்டார். ஒரு மூணு மாதத்தில் அஸ்திவாரத்தையே ஆட்டி படைக்கின்ற அளவிற்கு கஷ்டத்தை கொடுத்து அந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு வருவதற்கு இருபத்தி ஏழு மாதங்களாக கொடுமை செய்வார். அப்படி பல வகையான பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டே இருப்பது தான் சனி பகவான். ஆகையால் சிம்ம ராசியான நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. குரு பகவான் பதினோராம் இடத்தில் இருக்கும்போதே ஏதாவது பிரச்சனையோ கஷ்டமோ துன்பமோ இருந்தால் அதிலிருந்து மீண்டு வர வழி பாருங்க. குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு. சனி பகவான் தவறாக இருக்கும்போது தவறான பாதையில், ஏற்கனவே நீங்கள் தவறான பாதையில் கண்டக சனிலே போயிட்டீங்க. இப்போ அதை சரி செய்ய முடியாது. எட்டாம் இடத்திற்கு வந்த உடனே அந்த தவறான பாதையில் போன உங்களவே ஊருக்கு முன்னாடி நாலு பேருக்கு முன்னாடி அம்பலப்படுத்துவார், அவமானப்படுத்துவார்.
தெரியாமல் செய்த எத்தனை தவறுகளாக இருந்தாலும் நாலு பேருக்கு தெரிஞ்சு அதனால் பேர் புகழ் கெடுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். நல்லவங்களாக இருந்தாலும் கெட்ட பெயர் எடுப்பது அஷ்டம சனியில்தான். இது கூட எதுக்காக சொல்கிறேன்னு கேட்டீங்கன்னாக்கா, குரு பகவான் பதினோராம் இடத்துல இருக்கிற வரைக்கும் காப்பாற்றுவார். குரு பகவானும் மாறிட்டாருனாக்கா நான்கு ராஜகிரகங்களும் மாறி பல வகையான கஷ்டத்தை கொடுத்துடும், துன்பத்தை கொடுக்கும், தாங்க முடியாத துன்பங்கள் கூட கொடுப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. தசா நல்ல நிலையில் இருந்தால் பெருசாக பாதகத்தை தராது. சனி பகவான் சரியில்லை, சனி பிரீத்தி செய்யுங்க, சனிக்கிழமை தோறும் விரதம் இருங்க. குடும்பம் என்பது ஒரு கண்ணாடி பாத்திரம் மாதிரி, உடஞ்சா ஒட்ட வைக்க முடியாது. இழந்ததை பெறுவதற்கு மனதைரியமும் அமைதியும் வேணும். இழக்கக்கூடாததை இழந்துட்டா படக்கூடாத கஷ்டமெல்லாம் பட்டு தான் அதை பெறக்கூடிய ஒரு சூழ்நிலையாக மாறிடும். இது அறிவுரையாக எடுத்துக்காதீங்க. அடுத்தது வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து காப்பாற்றக்கூடிய ஒரு முன் எச்சரிக்கை பதிவாக எடுத்துக்கிட்டாவே போதும், நல்லது நடக்கும் என்று சொல்லி இனி ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.